அதாவது 1 கோடி கையெழுத்தல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கையெழுத்தை நீங்கள் பெறுவதாக சொல்லி வாய்ச்சவடால் பேசி சென்றாலும் நிச்சயமாக அது தமிழ்நாடு அரசுக்கு எந்த அழுத்தத்தையும் கொடுக்காது. கொள்கை முடிவை எடுக்க வேண்டிய தார்மீக உரிமை மாநில அரசு கிட்ட இருக்கு சார். மொழிக் கொள்கை விவகாரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சருக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய கேபினெட் தான் முடிவு செய்யணும். சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு தான் இந்த விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அப்ப யார் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள்? ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம். ஒன்றியத்துல நீங்க எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்தீங்க, அதெல்லாம் மக்கள் விரோத சட்டங்கள் என்று இங்கிருந்து கொண்டு நாம் பேசினோம். காஷ்மீரிலே நீங்கள் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது அந்த மக்களினுடைய உரிமைக்கு எதிரானதுன்னு சொல்லி காஷ்மீர் மக்களிடத்துல எந்த அளவுக்கு கொந்தளிப்பு இருந்ததோ அதே போன்றே ஜனநாயக சக்திகளிடத்திலே இருந்தது. அதற்காக எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை மக்கள் விரோத போக்கு என்று பாரதிய ஜனதா கட்சியை எக்ஸ்போஸ் பண்ற ஒரு களத்தை உருவாக்கினார்கள். உருவாக்குனாங்களா இல்லையா? அதன் மூலமாக எவ்வளவு அழுத்தங்கள் எழுந்தது. உலக நாடுகளுக்கு மத்தியிலேயே இந்தியாவுக்கு ஒரு பெரிய அவமானகரமான சூழல் எல்லாம் நிலவிய காட்சிகளை நாம பார்த்தோமே. ஆனா ஒன்றிய அரசு பின்வாங்கியதா? ஒன்றிய அரசு அதன் மூலமாக பயந்து கொண்டு நமக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த விஷயத்திலிருந்து கொஞ்சம் விலகி நின்றார்களா? இல்லையே. எடுத்த காரியத்தை செய்து முடித்தார்கள். காரணம் என்ன? அவர்களுக்கு மக்கள் கொடுத்திருக்கிற அதிகாரம், அந்த அதிகாரத்தினுடைய வலிமை, அதன் பொருட்டு அவர்கள் செய்து முடித்தார்கள். அதுதானே மாநில அரசுக்கும் பொருந்தும். இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சருக்கு எல்லா அதிகாரமும் மொழிக் கொள்கையை வகுப்பதில் இருக்கு. இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டினுடைய ஜீவாதாரமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் மும்மொழிக்கு இடமில்லை என்பதை கொள்கை ரீதியாக முடிவெடுத்து இரண்டு இயக்கங்களும் இங்கே ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்தி இருக்கிறார்கள் அரை நூற்றாண்டு காலமாக. அப்ப அவர்களுக்கு உண்டான அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்கிற போது நீங்கள் எத்தனை கோடி கையெழுத்துக்களை பெற்றால் என்ன? இன்னொன்று, நீங்க பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் சார். 1 கோடி பேரே கையெழுத்து போட மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். நீங்க எப்படி ஒட்டுமொத்தமாக 1 கோடி கையெழுத்தை வாங்கி ஒரு பெரிய எதிர்ப்பலைய நான் கேட்கிறேன், 1 கோடி மக்கள்கிட்ட நீங்க கையெழுத்து வாங்குறீங்கல்ல, நீங்க இந்த மும்மொழி கொள்கை குறித்த விரிவான விளக்கங்களை ஆங்காங்க பொதுக்கூட்ட மேடைகள் போட்டு பேசுவதற்கு தயாரா?